வணக்கம். சில பேர் கேட்குறது உண்டு, என்னுடைய வாழ்க்கை வந்து அப்படியே ஒரு தேக்கமான நிலைக்கு வந்துருச்சு, ஒரு முன்னேற்றமே இல்லை, ப்ரோக்ரஸே இல்லாமல் இருக்கேன், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நிறைய பேருக்கு அந்த அந்த ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா பர்டிகுலராக பெண்கள் பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சிருப்பாங்க, ஆக்சுவலாக போஸ்ட் கிராஜுவேஷன்லாம் முடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் திருமணம் ஆன பிறகு என்ன ஆகும், வேலைக்கு போக முடியாமல் குழந்தை பிறந்திருக்கும், அப்புறம் போக முடியாது, இப்படி ஒரு சூழ்நிலையில் அப்படியே தேக்கமாயிடும். ஒரு அஞ்சாறு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் ஸ்கூலுக்கெல்லாம் போக ஆரம்பித்து இவங்க கொஞ்சம் ஃப்ரீ ஆகும்போது எனக்கு வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு அப்படிம்பாங்க. இன்னும் இப்போ ஆண்களாக இருந்தாலும் ஒரு படித்து முடித்து வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அந்த வேலையில் ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லாமல் அல்லது வாழ்க்கையிலே மொத்தமாகவே முன்னேற்றம் இல்லாமல் அப்படியே ஒரு தேக்க நிலையாக இருக்கே, என்ன பண்ணுறது அப்படின்னு தோணலாம். இது பல பேருக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை தான், ஒரு ஃபேஸ் ஆஃப் லைஃப்னு சொல்லலாம். இப்போ அதுலேருந்து எப்படி வெளியே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் உட்காந்து யோசிக்கணும். இன்றைக்கி லைஃப் இப்படி இருக்குது, நமக்கு தேக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா என்ன மாதிரி இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம், அதை நீங்கள் யோசிக்கணும். அன்றாட வாழ்க்கை எப்படி இருந்தால் நமக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல யோசிச்சு பாருங்க. இதை நீங்கள் யோசிச்சிங்கன்னா என்னென்ன மாதிரி இருக்கணும், அதாவது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இரவு வரைக்கும் நம்ம என்னென்ன காரியங்களில் ஈடுபட்டால் நமக்கு நல்லா இருக்கும், இதை முதல்ல யோசிங்க. ரெண்டாவது நீங்கள் என்ன யோசிக்கணும்னா, இப்போ அதெல்லாம் நம்ம பண்ணணும்னா அதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, எப்படி நம்ம வந்து முயற்சி பண்ணலாம், என்ன எந்த வழியில் போனால் இதை சாதிக்க முடியும் அல்லது இதை உருவாக்கி கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் நீங்கள் யோசிக்கலாம். மூன்றாவது, அதை நோக்கி செல்வதற்கு இப்போ முடிவு பண்ணிட்டீங்க, இது இது இப்படி இப்படி எனக்கு இருக்கணும், அன்றாட வாழ்க்கை இப்படி இருக்கணும், அதுக்கு இந்தந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, மூன்றாவது ஆக்ஷன் பிளான். அதை நோக்கி நாம் செல்ல வேண்டும்னா ஒருவேளை ஏதாவது படிக்கணும்னா படி, ப்ரொமோஷன் கிடைக்கணும்னா ஏதாவது படிக்க வேண்டியிருந்தால் படிங்க, இல்லை அந்த மாதிரி நம்ம அதுக்காக என்ன நம்ம செய்யணுமோ அதை நம்ம செய்யணும்னா அதுக்குண்டான ஆக்ஷன் பிளானை உருவாக்கிங்க. இப்படி வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்டிவாக யோசித்து செயல்படும் போது வாழ்க்கை தேக்கம் ஆயிடாது. நமக்கு யோசனைகள் வரும், கொஞ்சம் தியானம் பண்ணிங்கன்னா க்ரியேட்டிவான ஐடியாஸ் வரும். ஸோ அந்த மாதிரி போனோமே தவிர தேக்கம் அடைந்து விட்டதேன்னு நினச்சிக்கிட்டே நம்ம இருந்தோம்னா பிரயோஜனம் இல்லை. என்ன பண்ணலாம்னு யோசிங்க.